தயவு செஞ்சு எல்லாரும் உதவி பண்ணி என் குழந்தைய காப்பாத்தி கொடுங்க. என் குழந்தை படுற வேதனை என்னால பார்த்துட்டு உயிரோட இருக்கவே முடியல. கடவுள் ஏன் தான் என் குழந்தைக்கு இந்த அளவுக்கு தண்டனை கொடுத்துருக்கிறாரு? எந்த தண்டனையா இருந்தாலும் எங்களுக்கு கொடுக்கலாமே. எப்படி
வந்து நான் உங்களை வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் குழந்தைக்கு ஒரு உயிர் பிச்சை கொடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லாவண்யா. என்னுடைய எட்டு மாச குழந்தைக்கு எஸ்எம்ஏ ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபிங்கிற பிரச்சனை இருக்கு. ஒரு தாயா என் குழந்தை படுற வேதனையிலே என்னால பார்க்க முடியல. கடவுள் ஏன் தான் என் குழந்தைக்கு இந்த அளவுக்கு தண்டனை கொடுத்துருக்கிறாரு? எந்த தண்டனையா இருந்தாலும் எங்களுக்கு கொடுக்கலாமே. என் பிஞ்சு குழந்தை என்ன பாவம் பண்ண நினைச்சது எங்களுக்கு ஒன்றும் புரியல. தயவு செஞ்சு எல்லாரும் உதவி பண்ணி என் குழந்தைய காப்பாத்தி கொடுங்க. என் குழந்தை படுற வேதனை என்னால பார்த்துட்டு உயிரோட இருக்கவே முடியல. தயவு செஞ்சு எல்லாரும் உதவி பண்ணி என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்துருங்க. எங்களுக்கு பெரிய உதவியா இருக்க என் குழந்தை தான் என் உலகமே, என் குழந்தை தான். தயவு செஞ்சு எல்லாரும் என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்துருங்க. உங்களுக்கு ரொம்ப புண்ணியம். நீங்க உதவி பண்ற ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு கடவுள் மாதிரி. அதனால எல்லாருமே தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு பெரிய உதவி பண்ணி என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்துருங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என்னோட குழந்தை இப்போ எட்டு மாச குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராபி அப்படின்னு ஒரு ரேர் டிசீஸ் இருக்குன்னு சொல்லி இப்போதான் அஞ்சு மாசத்துல கண்டுபிடிச்சோம். அவ குழந்தை வயிற்றுல இருக்கும்போதோ அவ பிறந்து ஒரு அஞ்சு மாசம் வரைக்குமே எங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. அவ வந்து அவ்வளோ அழகான குழந்தை. அங்கே பிறந்தோம்னா அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு, ஒரு அழகான பொண்ணு பிறந்திருக்கான்ட்டு. அது கடைசியா அஞ்சாவது மாசத்துல வந்து அவளுக்கு ஒரு சளி பிடிச்சி மூச்சு வாங்க முடியாம போனது. அந்த மூச்சு வாங்க முடியாம போயிட்டு நாங்கள் இங்க இருக்க சின்ன ஹாஸ்பிட்டல் எல்லாமே காமிச்சோம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, குழந்தையோட ஹார்ட் ரேட்டு ப்ரீத்திங் ரேட்லாம் அதிகமாக இருக்கு, நீங்கள் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறது நல்லதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் இங்கே பெங்களூர்ல தான் நாராயண ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம். ஸோ அங்கே வந்து அவங்க தான் வந்து ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அது குழந்தைக்கு வந்து அந்த ப்ரீத்திங் ரேட்டு குறையவே இல்லை, நாங்கள் வந்து ஒரு எஸ்எம்ஏன்னு ஒரு ஜெனட்டிக் நோய் இருக்க மாதிரி டவுட் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க தான் ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்தாங்க. அவங்க ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, அவங்க குழந்தைக்கு அந்த spinal muscular atrophy type one அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க வந்து ஒரு வயசு ரெண்டு வயசு தாங்கிறதே வந்து கஷ்டம். அது வந்து அந்த குழந்தைக்கு மருந்துன்னா ஒரு பதினாறு கோடி பதினேழு கோடி வர அந்த சோல்ஜென்ஸ்மா அப்படிங்கிற மருந்து தான் நம்ம யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணி கொடுக்க முடியும். அது இந்தியாவில் கிடையாது. ஸோ அந்த மருந்து இம்போர்ட் பண்ணி கொடுத்தா வேணா உங்க குழந்தைக்கு வந்து காப்பாற்ற முடியும்.
ஸோ இப்போ எங்களுக்கு வந்து ஃபைனலாக எங்கள் குழந்தைய காப்பாத்துறதுக்கு ஒரு வழி அப்படின்னு சொன்னால் அந்த ஜீன் தெரப்பி சோல்ஜென்ஸ்மாங்கிற மெடிசன் கிடைச்சா மட்டும்தான் காப்பாற்ற முடியும். ஸோ அது பதினாறு கோடின்னு அவங்க சொன்னதுமே எங்களுக்கு வந்து ஒரு தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வந்து சோசியல் மீடியாவில் நீங்கள் பாருங்க சார், நியூஸ் சேனல் பாருங்க, நம்ம அரசியல் அஹ், தலைவர்கிட்ட வந்து போய் நீங்கள் பெட்டிஷன் கொடுங்க, நம்ம முதல்வர்கிட்ட ஒரு மனு கொடுங்க, எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க விஷயம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம். நம்ம முதல்வர் ஐயா, நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணிய ஐயா எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு சரியான உதவி கிடைக்கல. நாங்கள் சோசியல் மீடியாலும் நிறைய எங்கள் குழந்தைக்கு உதவி பண்ணுங்கன்னு போட்டிருக்கோம். எல்லாருமே அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி எல்லாருமே பண்ணிக்கிட்டு வராங்க. இதுல என்ன ஒரு விஷயம், ஒரு கூலி தொழிலாளி வந்து ஒரு நூறு ரூபாய் அனுப்பிட்டு உங்க குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, கண்டிப்பா வந்து அவங்க சரியாகி குணமாகி வந்துருவாங்க, என்னால முடிஞ்சது ஒரு நூறு ரூபான்னு அனுப்புறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகி கண்டிப்பா அவங்கெல்லாம் சின்ன சின்ன உதவி பண்ணாவே எங்க குழந்தைய காப்பாத்தி போட முடியும்னு ஒரு நாலஞ்சு மாசமா ஒரு நம்பிக்கையோட காத்து கிடக்குறோம். இதுல என் குழந்தைக்கு அந்த மருந்து எவ்வளவு சீக்கிரம் கிடைக்குதோ அந்த மருந்தோட பலன் வந்து என் குழந்தைக்கு அதிகமா கிடைக்கும். இல்லைன்னா வந்து நாளுக்கு நாள் வந்து அவ கொஞ்சம் கொஞ்சம் வீக் ஆயிட்டே போவா. இந்த நோயினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஆஹ் முழுங்குறதுலையும் சுவாசத்திலையும் பிரச்சனை இருக்கும். ஸோ என் குழந்தை ஒரு நாலு மாசமா நாலு மாசமா ஒரு ஒரு நம்ம வாங்குற அந்த ஃப்ரீயா வாங்குற அந்த மூச்சை கூட அவளால வாங்க முடியல. அதுக்கு ஒரு மிஷின் வச்சுதான் அவளுக்கு வந்து சுவாசம் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ தினம் தினம் அதை பார்க்கும்போது ஒரு பெத்தவங்களா எங்க எங்க மனசு வந்து அவ்வளவு வலிக்குது. என் குழந்தைக்கு என்னைக்கு மருந்து கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்துல எங்களுக்கு ஒரு தூக்கம் வராம, சரியா நாங்க சாப்பிட முடியாம ஒரு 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 கடவுள் மாதிரி யாராவது வந்து உதவி பண்ணுவாங்களா நாங்க ஏங்கி காத்து கிடக்குறோம். நீங்க எல்லாரும் மனசு வச்சா முடியும். அஹ் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணீங்க. அதாவது ஜிபே இந்த மாதிரி இதெல்லாம் அனுப்பும் போது நிறைய அஹ் எங்களுக்கு வந்து வந்து சேரல. ஸோ நீங்க ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா, நீங்க அனுப்புற ஒரு சின்ன நூறு ரூபாவா இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு சின்ன உதவியா இருந்தாலும் நீங்க அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களோட உதவி எங்களை வந்து சேரும். கண்டிப்பா எங்களுக்கு வந்து அந்த மருந்து வாங்கி ஒரு பதினாறு கோடிக்கு மேல இருக்கிற அந்த மருந்தை வாங்கி எங்க குழந்தைய காப்பாற்ற முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை வந்து நான் உங்களை வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் குழந்தைக்கு ஒரு உயிர் பிச்சை கொடுங்க.